கீழே. அடுத்தபடி என்ன? பாவம். பொய் சொல்ல வைக்கிறான். இவ பொய் சொல்ற, இவன் பொய் சொல்றது மட்டும் இல்லை, அவ பொய் சொல்றா, வீட்டு வேலைக்காரங்களாம் வேற இருக்காங்களே, எல்லாரும் இவனுக்காக ஒரே பாட்டு பாடணும் பொய்ய. ஆமாங்க இவர் வந்து பிரதரு, அது சிஸ்டரு அப்படின்னு இவனுக்காக சப்பை கட்டி பேசணும் எல்லாரும். எல்லாருக்கும் சொல்லித்தரான், எல்லாரும் போய் சொல்லுங்கடாப்பா, என்னை காப்பாத்துங்க, உங்க உயிரையும் காப்பாத்துங்கன்னு எல்லாருக்கும் பொய்யை போதிக்கிறான். இப்போ கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை போதிச்சவன், கர்த்தருடைய வாக்கு தத்தங்களை சொன்னவன், கர்த்தர் எவ்வளோ பெரியவர்னு இந்த தெய்வத்தை குறித்து சொன்னவன், இப்போ எல்லாரும் பொய் சொல்லுன்னு எல்லாருக்கும் போதிக்கிறான். கடைசியில் பார்வோனையே பாவம் செய்ய வச்சிருப்பான். பார்வோனையே பாவம் செய்ய வச்சிருப்பான் பாருங்க. நல்ல காலம் கர்த்தர் வாதை அனுப்பிச்சாராம் பார்வோன் வீட்டுக்கு. அவன் வந்து மனைவியை இவளை ஆக்கி கொள்ளலான்னு கொண்டாந்தாச்சு. இவளை கொண்டாந்த பிறகு அவனுக்கு வியாதி வந்துருச்சு, அதனால ஒன்றும் முடியல. இல்லைன்னா கதை முடிஞ்சிருக்கும் அன்னைக்கு. வியாதியில் அவன் படுத்து கிடக்கிறான், அதனால தான் தப்பிச்சாங்க இவங்க. கர்த்தர் ஒரு வாதையை அனுப்பிச்சு காப்பாத்தினாரு. அந்த மாதிரி பாவம் பெருகுது. அஞ்சாவது பெரிய நஷ்டம் வரும்போது வேற மாதிரி கணக்கு போட்டான் இவன். சொல்கிறாங்க, இதை பற்றி எழுதுறவங்க சொல்கிறாங்க, என்ன நினச்சான்னா, பொதுவாக எப்படி நடக்குமா, அழகாக இருந்தாலும்னா பொண்ணு கேட்டு வர்ற மாதிரி வருவாங்களாம், நெகோசியேஷன் நடக்குமா. அது யாராக இருந்தாலும் கேட்டு வந்து இது தர்றேன் அது தர்றேன் நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வருவாங்க. நெகோசியேஷன் பண்ணிக்கிட்டே கொஞ்சம் தானியம் கினியம் வாங்கிக்கிட்டு எஸ்கேப் ஆயிடலாம். அந்த பேரம் பேசுகிற வேலை நடக்கும்போதே கொஞ்சம் சாப்பாட்டுக்கெல்லாம் வழி உண்டாக்கிக்கிட்டு அப்புறம் மொல்லமாக நான் தரலாம் அப்படின்ற ஐடியாவில் தான் வந்தான். அவன் எதிர்பார்க்கவே இல்லை பெரிய நஷ்டம் ஏற்படும்னு. வந்து பார்த்தா மனைவி அழகாக இருக்கிறான்னு ஊரே பேசுது. போய் ராஜா கிட்ட சொல்கிறாங்க. ராஜாக்கு பேரம் பேசுறதுக்கெல்லாம் நேரம் இருக்கு, அழகாக இருக்காளா கூட்டு வாங்கின்ட்டான். கொண்டு போய் அங்கே வச்சுட்டாங்க, அவ்வளோதான். ஐயோ அப்பான்னு நெஞ்சம் பதைக்கும்னு நினைக்கிறான் அவனுக்கு, மனைவி போச்சேன்னு சொல்லி. நம்ம என்னமோ வேற கணக்கு போட்டோம், பேரம் பேச வருவான் பொண்ணு கேட்க வருவான்னு நினச்சோம், கொஞ்சம் பேசி சமாளிக்கலாம் சில நாட்களுக்குன்னு பார்த்தா தூக்கிட்டே போயிட்டானே அவன். அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டு விட்டது. கடைசியில் ராஜாவோட கத்தர் பேசுகிறாரு, இன்னொருத்த மனைவியை கொண்டு வச்சிருக்கிற மரியாதையாக திருப்பி அனுப்புன்னு சொல்லி. அடுத்த நாள் கூப்பிட்டு திட்டுறான் இவனை, ஏன் இப்படி போய் சொல்கிற, என்னையே கெடுத்திருப்பிய நீ, என்னையே பாவம் செய்ய வச்சிருப்ப, நான் ஒன்றும் தப்பு செய்கிற ஆள் இல்லை, உன்னை உன் மனைவியை என் மனைவியை ஆக்கிட்டு இருப்பேன் நேரம், எவ்வளோ பெரிய பாவம் நடந்திருக்கும், இவ்வளோ பெரிய வாதம் வந்து எங்கள் வீட்டில் எல்லாம் படுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, கூட்டு போய் அவன் மனைவியை நீ போய் தொலைங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறான். போகும்போது எல்லா ஆடு மாடுகள் கொடுத்தது எல்லாத்தையும் தூக்கிட்டு போன்னு அனுப்பிச்சி விட்டான். அப்புறம் தான் 13ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், ஆடு மாடுகளையும் வெள்ளியும் பொண்ணுமுடைய சீமானாக இருந்தான்னு சொல்லி.
பெரிய மிஸ்டேக் பண்ணான் பாருங்க. எவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்துட்டான் பாருங்க. எவ்வளோ பெரிய இழப்பு. மனைவியை இழக்கிறது மட்டும் இல்லை, எஃபி மேயர் அதை பற்றி சொல்லும்போது சொல்கிறாரு, இன்னொரு காரியத்தை ரிஸ்க் பண்ணிட்டான். இவன் மூலமாக, இவள் மூலமாக ஈசாக்கு பிறப்பான், ஈசாக்கு மூலமாக இயேசு பிறப்பார், இயேசு உலக ரட்சகராக வருவார். அப்படிதான் இவன் மூலமாக பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். அப்போ ஒரு பெரிய பிளானை வச்சிருக்காரு கர்த்தர். இவன் மூலமா ஈசாக்கு, ஈசாக்கு மூலமா இயேசு, இயேசு மூலமா உலகத்துக்கே ரட்சிப்புன்னு திட்டத்தை வச்சிருக்காரு. எல்லா திட்டமும் நாசமா போயிருக்கும். ஈசாக்கை பெறறதுக்கு பதிலாக, ஈசாக்கு மூலமா இயேசுவை பெறறதுக்கு பதிலாக இவை பார்வோனுக்கு பெற்று போட்டுட்டு இருந்திருப்பார். நேரம் கதையே மாறி இருக்கும் பாருங்க. எவ்வளோ பெரிய ரிஸ்க்கு, எவ்வளோ பெரிய ரிஸ்க்கு கர்த்தர் காப்பாத்துறாரு. கர்த்தர் எவ்வளோ நல்லவர் பாருங்க. நம்ம பண்ற தப்புலெல்லாம் மாட்டி நம்ம சிக்கி இதாக இருந்தோம்னா இந்நேரம் போய் சேர்ந்துருப்போம். கர்த்தர் எத்தனை முறை நம்மளை காப்பாற்றி விட்டுருக்கிறாரு யோசித்து பாருங்க. கர்த்தர் இரக்கம் உள்ளவர், நல்லதை செய்கிறவர், காப்பாத்துறாரு. காப்பாத்துனது மட்டும் இல்லை, அவனை இவன் சோத்துக்கு தானே வந்தான், இங்கே பஞ்சத்தில் தானே வந்தான், இவனை செல்வந்தனாக்கி அனுப்புறாரு. கர்த்தர் சொல்றாரு, எதுவாக இருந்தாலும் நான் தான் உனக்கு கொடுக்க முடியும், நான் தான் சோர்ஸ், நான் தான் ஆதாரம். கர்த்தர் தான் நம்முடைய சோர்ஸ்ன்றதான் இன்னைக்கு சப்ஜெக்டே. அதைத்தான் ஆபிரகாம் கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருந்தது. கர்த்தர் என்னுடைய சோர்ஸ் இல்லையா, நான் தான் ஆதாரம். சிலர் சோர்ஸையும் மீன்ஸையும் கன்ஃபியூஸ் பண்ணிடுறாங்க பாருங்க. மீன்ஸ்னு ஒன்று இருக்குது, சோர்ஸ்னு ஒன்று இருக்குது. மீன்ஸ் என்ன? உங்கள் வேலை ஒரு மீன்ஸ், அதன் மூலமாக உங்களுக்கு சம்பாத்தியம் உண்டாகுது. உங்கள் அறிவு, ஞானம், உங்களுடைய திறமையெல்லாம் ஒரு மீன்ஸு, சோர்ஸு கிடையாது. நீங்கள் வேலை செய்கிற கம்பெனி ஒரு மீன்ஸு, உங்கள் முதலாளி ஒரு மீன்ஸு, உங்களுடைய தொழில் ஒரு மீன்ஸு, உங்களுடைய வியாபாரம் ஒரு மீன்ஸு, உங்களுடைய வேலை ஒரு மீன்ஸு. சோர்ஸ் என்ன? கர்த்தர். மீன்ஸ் சில நேரத்தில் ஒன்றும் இல்லாமல் போயிடுது. எத்தனை பேர் வேலை போயிருக்குது? ஹலோ, ஒருத்தர் சொல்கிறாரு, வேலை போன உடனே எங்கள் அப்பாவுக்கு அந்த காலத்தில் ஒருத்தர் ஃபோன் பண்ணார் பாருங்க. வேலை போனதில்லை, ஒரு ஊழியக்காரர் ஒருத்தர் ஃபோன் பண்ணார். யாரோ ஒருத்தர் கொஞ்சம் காசு கொடுத்துருந்துருக்காங்க ஊழியத்துக்கு பல வருஷங்களாக, திடீர்னு நிறுத்திட்டு இருக்கிறாங்க. அடுத்த மாதத்துலேருந்து கிடையாது போங்கன்ட்டாங்க. எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு அவர், ஐயா இருதயமே நின்றும் போல இருக்குதுன்னு. ஏன்னா சோர்ஸுக்கும் மீன்ஸுக்கும் வித்தியாசம் தெரியல. மீன்ஸ் ஒழிஞ்சிருச்சு. யாரோ ஒரு ஆள் மூலமாக கர்த்தர் உதவி செஞ்சுட்டு இருந்தாரு, அந்த ஆள் நிறுத்திட்டாரு. அந்த ஆள் நிறுத்தினா என்ன, கோடிக்கணக்கான ஆட்கள் இருக்கிறாங்க உலகத்தில், இன்னும் ஒரு ஆளை எழுப்ப மாட்டாரா கர்த்தர் செய்யறதுக்காக ஊழியத்துக்குன்னு? அறிவு கொஞ்சம் இல்லை பாருங்க. மீன்ஸை வந்து சோர்ஸ்ன்னு நினைச்சாச்சு. அதனால உதவி நின்ன உடனே இருதயம் நிற்கிற மாதிரி இருக்குது. இப்போ சோர்ஸ் மாறாமல் இருக்குது. சோர்ஸுக்கிட்ட பஞ்சமே கிடையாது. கர்த்தர் எந்த பஞ்சத்திலையும் சிக்கலை, அவர்கிட்ட இல்லாமல் இல்லை, வறுமை இல்லை, தாழ்ச்சி இல்லை, ஒன்றும் இல்லை. சோர்ஸ் நல்லா இருக்குது, கெட்டு போகவே போடாது. சோர்ஸ் வந்து அங்கே உட்காந்து தேவன் அவர் வந்து உட்காந்து ஜிடிபி நம்பர் பார்த்துட்டு இல்லை அவர், ஐயோ கீழே காமிக்குது அப்படின்னு கிடையாது. அது எப்படி காமிச்சாலும் அவர் மேலே, அவருக்கு மேலே தான் காமிச்சிட்டு இருக்குது. அவர் நல்லா தான் இருக்கிறாரு. எது எப்படி போனாலும் நம்முடைய தேவைகளை அவர் சந்திப்பார். நம்முடைய சோர்ஸ் அப்படிப்பட்ட ஸ்ட்ராங்கான சோர்ஸ், ஒரு நாளும் ஃபெயில் ஆகாத சோர்ஸ், ஒரு நாளும் நம்மளை கைவிடாத ஒரு சோர்ஸ். மீன்ஸ்னால சில நேரத்தில் சொதப்பிடுறாங்க. மீன்ஸ் போட்டோம், ஒரு மீன்ஸ் போனால் இன்னும் 1000 மீன்ஸ் கர்த்தர் வச்சிருக்கிறாரு. வனாந்திரத்திலே வழியை உண்டாக்குகிறவர். ஹலோ, வேற மீன்ஸே இல்லைன்னு நினைக்கும் போது வழியை உண்டாக்குறவர் கர்த்தர். அப்போ அதைத்தான் கற்று தர்றாரு கர்த்தர். நான் தான் உன்னுடைய சோர்ஸ். கடைசியாக எப்படி கற்று தர்றாரு? இந்த பார்வோன் கொடுத்தான் பாருங்க, கதிரை கழுதை குதிரை எல்லாத்தையும் கொடுத்தானே வெகுமதியா, மச்சான்னு நினச்சிக்கிட்டு எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துகிட்டு போன்ட்டான். பார்வோன் கொடுக்குறவன் கிடையாது பாருங்க. எல்லாரும் அவனுக்கு கப்பம் கட்டிட்டு சின்ன சின்ன ராஜ்யங்கள்லாம் இவனுக்கு வருஷத்துக்கு இவ்வளோ கோல்டு சில்வர்னு கொடுத்துட்டு தான் பாதுகாப்பை வாங்கிக்கிறாங்க. எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுறவன் அவன். அப்படிதான் அவன் பெரிய பணக்காரனாக இருக்கிறான். அடிச்சு பிடுங்குறவன், ஒரு புள்ளி மாதிரி அவன் மிரட்டி வாங்குறவன். அந்த காலத்தில் இந்த பெரிய ராஜ்யங்கள் ரவுடித்தனம் பண்ணிட்டு இருந்தாங்க பாருங்க. வந்து சிறை பிடிக்கிறது, கொண்டு போகிறது, அடிக்கிறது, உதைக்கிறது, அந்த மாதிரி தான் பிடிச்சி பிடுங்கிறது. அந்த மாதிரி ஒரு ஆள் அவன் பார்வோன். கொடுக்குறவன் ஒன்றும் கிடையாது, எடுத்துட்டு போன்னு விடுறான். கொடுக்காதவனோட கர்த்தர் கொடுக்க வைக்கிறாரு. கர்த்தருடைய தயவு ஒரு மனுஷன் பேரில் இருக்கும்போது எப்பேற்பட்ட கடின உள்ளங்குள்ள பார்வோன் கூட அவனுடைய சொத்தெல்லாம் எடுத்துட்டு போன வெள்ளியும் பொண்ணு எல்லாத்தையும் கொடுத்து அனுப்புவான். அப்படி பண்றாரு கர்த்தர். காக்கா எங்கேயாவது கறியும் ரொட்டியும் கொண்டாந்து தர்றதை பார்த்துருக்கீங்களா? நம்ம ஊர் காக்கா கண்டிப்பாக பண்ணாது. நான் ஒரு நாள் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது வெளியே என்னத்தையோ வாங்கி தின்னுட்டு கையில் வச்சுட்டு நின்றுட்டு இருந்தேன் பாருங்க. கையில் இருக்கிறத பிடிங்கிட்டு போயிடுச்சு. மறக்கவே முடியாது. புஷ்ஷுன்னு வந்து அப்படியே அடிச்சுட்டு போயிடுச்சு. கையில் இருந்தது இப்படி எத்தனை தடவை வீட்டுள்ள வந்து தூக்கிட்டு போயிருக்கு, எனக்கு ஞாபகம் இருக்குது. டேபிளில் வச்சிருக்கிற என்னத்தையும் அது அப்படியே கவி எடுத்துகிட்டு போயிடும், அவ்வளோதான். கொடுக்காத காக்காயை கொடுக்க வைக்கிறார் கர்த்தர். எலியா தீர்க்கதரிசிக்கு அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்து கொடுத்துதான் காக்காயை விட்டு கொடுக்க வைக்கிறாரு. என்ன செய்தி? காக்காயோட கன்வெர்ட் பண்ணுவேன் நான் என்றாரு. இது ரட்சிக்கப்பட்ட காக்காவாயிடுச்சு. இது கொடுக்குற காக்காவாயிடுச்சு. பிடுங்குற காக்காயெல்லாம் கொடுக்குற காக்காயை மாத்தி அதனால காக்கா பிடிக்க வேணாம். கிறிஸ்தவர்கள் காக்கா பிடிக்க வேண்டியதில்லை யாரையும். காக்கா பிடிக்க சொல்லல பைபிள். காக்கா உங்களை வந்து பிடிக்கும்ன்றாரு. நீங்க எங்க இருக்கீங்கன்னு தேடி வரோம், நீங்க போய் காக்கா பிடிக்க வேண்டியதில்லை. இருக்கீங்களா? எப்படி கர்த்தர் பண்றாரு பாருங்க. கொடுக்காத காக்காயை கொடுக்க வைக்கிறாரு. இது ஏன் சொல்றேன்னா, நிறைய பேர் இன்னைக்கு உட்காந்துருக்கீங்க. இந்த ஊரில் எப்படிங்க பழைக்கிறது? ஒருத்தரும் ஒரு தயவு காட்டுறவங்க கிடையாது, எதையும் கொடுக்குறவங்க கிடையாது, எல்லாம் நம்மகிட்ட பிடுங்குற ஆட்கள் தான். இந்த உலகத்தில் தேடுறது கஷ்டம், முன்னேறது கஷ்டம்ன்றீங்க. நான் சொல்கிறேன் கிடையாது. இந்த உலகத்தில் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் நம்மோடு இருக்கிறதுனால பிடுங்குறவனை கூட கொடுக்குறவனா மாற்றி நமக்கு வழியை உண்டாக்குவார், நமக்கு சகாயம் பண்ணுவார். அதனால கண்ணை அவர் மேல இருந்து எடுத்துட்டு எகிப்தின் மேல வைக்காதீங்க, உலக சோர்ஸ் மேல வைக்காதீங்க. உலகம் சோர்ஸ் ஆக முடியாது, சோர்ஸ் வத்தி போயிடும். நைல் நதி கூட வத்தி போயிடும், எகிப்து கூட தானியம் இல்லாமல் போகும். ஆனால் கர்த்தர் ஒருபோதும் வற்றி போவது கிடையாது. கர்த்தர் நம்முடைய தேவைகளெல்லாம் நமக்கு தேவைக்கும் அதிகமாக சந்திக்கிற நல்ல தேவனாய் அவர் இருக்கிறார். கண்ணை அவர் மேல வைங்க. ஒரு வேளை எடுத்து வேலை மேலே வச்சிருந்தீங்கன்னா நீங்க மாத்திக்கங்க. ஆபிரகாம் மாதிரி ஆண்டவரே தப்பு பண்ணிட்டேன், கண்ணை இந்த பணக்கார மாமா மேல வச்சுட்டேன், இவர் செய்வார் அவர் செய்வார்னு வச்சதுனாலேயே கெட்டு போன ஆண்டவரே, இனிமே கண்ணை உண்மையிலேயே வைப்பேன். யாருமே உதவி செய்யற மனம் இல்லாத ஊர்ல கூட கர்த்தர் எனக்கு உதவியை உண்டாக்குவீர், எனக்கு சகாயத்தை உண்டாக்குவீர். ஒருத்தர் சொல்ற, எங்க வீட்டுல எல்லாம், எங்க ஊர்ல எல்லாம் கஞ்சனுங்க, ஒருத்தனும் ஒன்றும் தரமாட்டாயா, இல்லை 5 பைசா கொடுப்பாங்க. என்ன பேசுறீங்க நீங்க? கர்த்தர் 5 பைசா கொடுக்குறோம்னா 5 கோடி கொடுக்க வைப்பாரு. ஒன்றும் பெரிய காரியம் கிடையாது. எப்பேற்பட்டவனை மாற்றணுமோ மாற்றுவார். கர்த்தர் மாற்றும் போது எல்லாம் மாறும் பாருங்க. ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதனால் அப்படி பேசக்கூடாது. கண்ணை கர்த்தர் மேலே வைக்கணும், ஒருபோதும் மனுஷன் மேலே வைக்கக்கூடாது. நான் சொல்லுகிறேன், நம்முடைய தேவைகளெல்லாம் சந்திக்கப்படும். இந்த ஒரு பாடத்தை நம்ம கற்றுக்கிட்டா, கர்த்தர் தான் நம்முடைய சோர்ஸ் என்ற ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டா வாழ்க்கையில் எல்லா பஞ்சத்தையும் மேற்கொள்ளலாம். பஞ்சம் அப்பப்போ வருது, ஆனால் நம்ம அது ஒன்றும் பண்ணாது. நம்ம எல்லா பஞ்சத்தையும் தாண்டி கர்த்தருடைய நோக்கங்களை இந்த பூமியிலே நிறைய.